என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி ஜோதிடத்தில்.
வணக்கம் நேயர்களே. மங்களசேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாத். ஓம் சண்டீஸ்வரி ச வித்மகே மகாதேவி ச தீமகி தன்னோ சண்டி பிரச்சோதயாத். இந்த மணிமந்திர ஔஷதம்ங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மணிங்கிறது பாதரசமணி வித் ரத்தனங்கள், மந்திரம் தெரியும், பிரயோகங்கள், ஔஷதம் தான் வியாதி. அப்போ ஜோதிடத்தில் வியாதிகளுக்கு தீர்வு இருக்கா அப்படின்னா இருக்குது, நிறைய இருக்குது. சரி, நூறு சதவீதம் இருக்கா அப்படின்னா இல்லை. என்ன சார் எப்போவுமே சதவீதத்தில் நிறுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு நீங்கள் வந்து ஒரு வழிபாடுகளோடு சேர்ந்து வைத்தியம் பார்க்கும்போது அந்த நோய் குணமாகிறதுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வந்து சில வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்குறோம். பித்த உடம்புக்காரங்க, வாத உடம்புக்காரங்க, நம்ம பித்தம் வாதம் சிலேத்தமும் சொல்கிறோம்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் வந்து எதை மாதிரி விஷயங்களை பயன்படுத்தினா இந்த நோய்கள்லேருந்து வெளியில் வரலாம், வழிமுறைகளை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அதில் வந்து சில நான் நான் ஒருத்தருக்கு சொன்னேன், ஒருத்தர் சிலருக்கு நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், ஒருத்தருக்கு நிறையா பேருக்கு நீங்கள் கண்ணில் வந்து சிலருக்கு நிறைய பிரச்சனைகள், ப்ரெஷர் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குலாம் சொல்கிறாங்க. அப்புறம் அது மாதிரி சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க, இன்ஜெக்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது காலில் வந்து இப்போ கட்டை விரலில் நல்லெண்ணெய் ஃபுல்லாக தடவுங்க, உள்ளங்காலில் ஃபுல்லாக தேங்காய் எண்ணெயை தடவுங்க. ஆனால் நைட்டு தடவிட்டு படுத்து தூங்கும்போது எந்திரிச்சு போகும்போது கவனமாக போங்க. இதை குணப்படுத்துகிறேன்னு வலிக்கு கீழே விழுந்துடாமல் இருக்கணும். இதை முதற்கொண்டு விவரமாக சொல்லி அனுப்புகிறோம். அதை செஞ்சதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே மேக்ஸிமம் அந்த நோய் வந்து க்யூர் ஆகுது. இந்த மாதிரி சிறு சிறு வைத்தியங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் ஒரு எண்ணெய் மூலமாக ஒரு மருந்து தயார் பண்ணி பரிசோதனையில் வச்சுருக்கேன். அத்தனை நோய்களுக்கும் ஒரு தீர்வாக இருக்கும். அது தீர்வுனா ஓரளவுக்கு தீர்வாக இருக்கும், மேக்ஸிமம் தீர்வாக இருக்கும் அப்படின்ட்டு அதை பரிசோதனை தான் இன்னும் வச்சுருக்கேன். நல்ல பலன் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ நடுவில் வந்து நம்ம சுகருக்காக ஒரு ஸ்டோன் கொடுத்தோம், அது தீர்ந்து போச்சு, இன்னைக்கு கிடைக்குமான்னு தெரியல. அந்த ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் சக்ஸஸ். நிறைய பேருக்கு லோ சுகர் ஆச்சு, மாத்திரை போடாமல் லோ சுகர் ஆச்சு. அது ஒரு ஸ்டோன் கொடுத்தோம். இப்போ அந்த ஸ்டோன் திருப்பி கிடைக்கல, அவ்வளோதான், கிடைக்காம போயிடுச்சு. ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு வேலை செய்யலை. நான் பல முறை சொல்லிட்டேன், ஸ்டோன்ஸை பொறுத்தவரை முப்பது நாற்பது பர்சன்ட் சொல்லியிருக்கேன். ஆனால் நிறைய பேர் எழுபது ஐம்பது பர்சன்ட் வேலை செய்யுது, ஏன் சார் முப்பது பர்சன்ட் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் சொல்லுவேன், எப்போவுமே இருக்கிறதுல இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் கம்மியான விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம்னா அதை விட கொஞ்சம் கூட கிடைச்சா கூட சந்தோஷமாக இருக்கும். உனக்கு நான் நூறுரூபா தரேன்னு சொல்லிவிட்டு நூற்றி பத்து ரூபா கொடுத்தா சந்தோஷங்க.
அதே நான் உனக்கு ஆயிரரூவா தரேன்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா கொடுத்தா அவருக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்கும் இல்லையா? அதனால் இருக்கிறத அப்படியே சொல்லிவிட்டு நம்ம சொல்கிறோம். ஸோ அது பூஜைகளாக இருக்கட்டும், மந்திரங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இது மாதிரி வந்து நம்ம ஜோதிட ரீதியாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து உள்ள கிரகங்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இந்த கிரகங்களுடைய ரேசஸ், இந்த ரேசஸ் வந்து நம்ம சக்ராஸ், அதாவது ஆறு ச சக்ராஸ் இருக்கு இல்லையா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுக்தி, சகசிராரா, ஆக்ஞா சகசிராரா, இந்த சக்கரங்களை கிளீன்ஸ் பண்ணுறதும் ஆறாவை கிளீன்ஸ் பண்ணுறதும் இந்த ஆறா வழியாக நம்ம உடம்புக்கு மேலே உள்ள லேயர் வழியாக இந்த கிரகங்கள் வேலை செய்யுது. அப்போ நம்ம மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, இந்த சக்கராஸை கிளீன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து ஆலயங்களுக்கு போகிறோம். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஆலயங்களுக்கு போகிறத ஒரு வெறி பிடிச்ச மாதிரி ஒரு விஷயமா கட்டாயமாக போய் தான் வலுக்கட்டாயப்படுத்தி கூட்டம் கூட்டமாக போய் அந்த கூட்டத்துக்குள்ளே நசுங்கி சாப்பிடாம கொள்ளாமல் மணிக்கணக்கில் க்யூவில் நின்று நான் அப்படி தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளாக நிறைய பேர் தெரிகிறத நான் நடுவில் சொன்னேன். இது மாதிரிலாம் போகாதீங்க, அவ்வளோ கூட்டத்தில் போகணும், அன்னைக்கு மட்டும்தான் கடவுளுக்கு சக்தி இருக்கு. நிச்சயமாக பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி, நவமி எல்லா திதிகளுக்கும் ஒரு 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 பவர் இருக்குது. எல்லா திதிகளுக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்குது, இல்லாமல்லாம் இல்லை. கண்டிப்பாக பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு விசேஷமான நாள். அன்னைக்கு வந்து ஒவ்வொரு பொருளுக்குமே தனித்தன்மைகள் மாறும், அமாவாசை அன்னைக்கு தனித்தன்மைகள் மாறும். இருந்தாலும் நீங்கள் கடவுள் மேலே ஆழமான அதீதமான நம்பிக்கை வைக்கும்போது அது நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் அப்படிங்கிற மாதிரி தான். அந்த நாள் வந்து முக்கியம் இல்லை. நீங்கள் அதீதமான அன்பை வச்சு கடவுளை பார்க்க போனீங்கன்னா நாளை பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. கூட்டம் இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் கடவுள் ஒரு ஆனந்தமாக வழிபட்டு வரலாமே, எதுக்கு இவ்வளோ கூட்டத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டு? அது சொன்னால் உடனே ஒரு சிலர் வந்து என்ன நீங்கள் இப்போ கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்கிறீங்களாங்கிறாங்க. அப்படி அந்த மாதிரி அர்த்தமே எடுத்துக்காதீங்க. நீங்கள் எடுத்துக்கக்கூடியது எப்படி இருக்கணும்னு நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கஷ்டப்பட்டு கடவுளை தரிசனம் செய்ய சொல்லலை. அது அழகாக அந்த காலத்தில் சித்தர்கள் பார்த்திங்கன்னா அருமையாக பாடல்களில் நிறைய சொல்லி வச்சுட்டாங்க அழகாக. நம்ம அதை ஆழமாக புரிஞ்சுக்கலை. நட்டகல்ல தெய்வம் என்று நாலு புஷ்பம் சுற்றியே சுற்றி வந்து முணுமுணுன்னு சொல்ல மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சட்ட சட்டி சுற்றுவோம் கரிச்சுவே உணருமோ. எப்படி ஒரு பாத்திரத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அவரைக்காய் பொரியல், ஒரு பீன்ஸ் பொரியலோட சுவையை பாத்திரம் உணராதோ, அதே போல் உங்கள் உடம்புக்குள்ளே கடவுள் இருக்கார்.
ஆனால் நீங்கள் உள்ளுக்குள்ளே அத்தனை குப்பைகளையும் வச்சுருந்தீங்கன்னா மனசுக்குள்ளே எப்படி கடவுள் உங்க வந்து வாசம் செய்வார்? ஒரு செல்ஃப் இருக்குங்க, அந்த செல்ஃபில் ஃபுல்லாக சாமான் அடுக்கிட்டீங்க. எக்ஸ்ட்ரா சாமான் எடுக்க முடியுமா? முடியாது. ஆனால் அந்த செல்ஃபில் இருக்கிற தேவையில்லாத சாமான் அத்தனையும். அதுபோல் தான் நீங்கள் மனசுக்குள்ளே தேவையில்லாத பல விஷயங்களை நீங்கள் வந்து அடைஞ்சு வச்சுருக்கீங்க. இது எல்லாத்தையும் வெளியில் எடுத்து தூக்கி போட்டாச்சுனாவே போதும், நீங்கள் வந்து ஃப்ரீ ஆகிடுவீங்க ஃப்ரீ ஆகிடுவீங்க. எப்படி அதை தூக்கி போடுறது அப்படின்னோடனே உடனே அது நான் நான் கிளாஸ் அட்டன் பண்ணுறேன் சார், சரி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மாடர்ன் குருமார்கள் வந்து கிளாஸ் கட்டணங்கள் வாங்கி எடுக்கிறாங்க. தப்பு இல்லை, அவங்க கட்டணம் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு உதவியாளர்களுக்கு பணம் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும், கரண்ட் சார்ஜ் கட்டணும், அவங்க வாகன போக்குவரத்து செலவு பண்ணணும், அவங்க கட்டணங்கள் வாங்கி தான் ஆகணும். அவங்கள குறையே சொல்ல முடியாது. நீங்கள் போய் கற்றுக்கிறேங்கிற பேரில், அதை போய் நான் பயிற்சி பண்ணுறேங்கிற பேரில் நிறைய பேர் உடல்நிலையும் மனநலத்தையும் தான் கெடுத்துக்கிறாங்க. ஏன்னா பயிற்சி கொடுக்குறவங்க முழு திறமையோடு கொடுக்குறாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி. ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து அதை அதோடைய நம்பிக்கை, அதோடைய செயல்பாடுகளை ஒரு ஆறு மாதம் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே எனக்கு அந்த பலன் கிடைக்கலன்னு விட்டுறது, அப்புறம் தப்பு தப்பாக பண்ணிவிட்டு சக்கராசை கெடுத்துக்கிட்டு அதனால் டிப்ரெஷன், மன அழுத்தத்துக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் இன்றைக்கி பேசுகிற சப்ஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பொதுவாக மேலோட்டமாக பேசிகிட்டு வரேன். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறத வந்து சொல்கிறேன். இப்படி நிறைய வருத்தங்களாக இருக்குது. முன்னாடியெல்லாம் இப்படி இருக்காது. ஒரு ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு கிளைண்ட்டை பார்க்கும்போது அப்போ எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுவோம், சால்வ் ஆகிடும் பார்த்தீங்கன்னா. ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த யூடியூப்பை அதையும் பார்த்துட்டு பயங்கர கன்ஃபியூஷன் ஆகி கன்ஃபியூஷன் அந்த கன்ஃபியூஷனை போக்குறதுக்கே அரை மணி நேரம் ஆகுது. வருத்தமாக இருக்குது, ஏன் இப்படி மூட நம்பிக்கை போகிறாங்க? இவ்வளோ படிச்சுட்டு இன்றைக்கி கல்வி எல்லாருக்கும் நல்ல நல்ல கல்வி இருக்குது. நல்ல படித்தா மட்டும் பத்தாது, அறிவுங்கிறது வேறு, கல்விங்கிறது வேறு. அறிவுங்கிறது டோட்டலி வேறு. படிக்காத ஒருத்தர் கூட கோடிக்கணக்கான ரூபாயை நல்ல அருமையாக புத்திசாலித்தனமாக சம்பாதிப்பார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு படித்தவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப படிச்சுட்டு ஒரு சாதாரண ஒரு சம்பளத்தில் வேலை பார்த்துட்டு இருப்பார். ஸோ வந்து அதனால் வந்து கல்வி வேறு, அறிவு வேறு. ஸோ உங்கள் கட்டம் நல்லா இருந்தால் ஏன் மிகப்பெரிய உயரத்தை தொட்டுட்டு திரும்ப கீழே விழுகிறாங்க, மிகப்பெரிய நஷ்டத்தை அடைகிறாங்க? அங்கே ஜாதகத்தில் வந்து தசாபுக்திகள் கெடும்பொழுது, ஒரு மீன லக்னம் எடுத்துக்கோங்க, சனி தசை நடக்குது, சனி ரெண்டில் நீச்சமாக இருக்குது, அஸ்வினி நட்சத்திரத்திலே இருக்குது அப்படின்னா சரி நீச்சம் அங்கேயும் நீச்சம், அதனால் அது நல்ல உச்ச பலனை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தர் பலனை சொல்லிடுவார். ஆனால் அந்த சனி பகவான் எந்த விதத்துலையும் அந்த மீன லக்னத்துக்கு நன்மை செஞ்சுருக்க மாட்டார். ஏன்னா பதினொன்று பன்னெண்டு கூட ஆகி படாத பாடுபடுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பார்த்திங்கன்னா. ஸோ அந்த மாதிரி ஜாதகத்தில் வந்து அது வரையிலும் நல்லா ஓடிட்டு இருந்திருக்கும் அவரோட லைஃபு.
குரு தசை ஃபுல்லாகவே நல்லா சம்பாதிச்சிருப்பார். சனி தசையில் நிறைய லாஸ் ஆவார். புதன் தசையில் நல்லா சம்பாரிச்சிட்டு கேது தசையில் போய் சிக்கலில் மாட்டிப்பார். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இதில் இருக்குது. வர்றதுக்கு முன்னாடி காப்பது தான் ஜாதகம். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, பிரச்சனை வந்ததுக்கப்புறமா வர்றாங்க. பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரலாம் சார் பார்த்துக்கங்க அப்படின்னோம்னா அதை ஏன்டா சொன்னோன்னு நமக்கு ஆகிடும். அவ்வளோ கேள்வி. ஒரு டாக்டர்கிட்ட போய் ரத்த பரிசோதனை செஞ்சு, இல்லை ஸ்கேன் எடுத்து, எம்ஆர்ஐ எடுத்து, அப்டமன் ஸ்கேன், அந்த ஸ்கேன், இந்த ஸ்கேன் எல்லாத்தையும் எடுத்து ஒரு வியாதியை கண்டுபிடிக்கிறத இவர் ஈஸியாக இங்கே ஒரு பேப்பரை கொடுத்துட்டு என்ன நோய் வரும்னு கேட்பார் நம்மளை. நம்ம வந்து அதுக்கு பதில் சொல்லணும். ஆனால் சொல்கிறோம், கண்டிப்பாக சொல்கிறோம், இதுதான் வரும்னு சொல்கிறோம். அதே மாதிரி வருது. அதுக்கு தகுந்த மாதிரி வழிமுறைகளை சொல்லி கொடுக்குறோம், தப்பிச்சுக்கிறாங்க. ஒரு சிலர் கேட்டு கேட்டால் தப்பிச்சுக்கிறாங்க, ஒரு சிலர் மாட்டிக்கிறாங்க. இது போல் பல விஷயங்கள் வந்து இருக்குது. ஜோதிடம் இந்த ப பலன்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் முக்கியமாக இன்றைக்கி இந்த பதிவு போட்டதுக்கான காரணம் என்ன, லாஸ்ட்டு வீக் வந்து புதுயுகத்தில் மிக மிக முக்கியமான விஷயத்த முதல்ல ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நான் சொன்னேன். அந்த விஷயம் வந்து அவங்க தலைப்பு வந்து மாற்றி போட்டதுனால தலைப்பு கொஞ்சம் மாறி போயிடுச்சு. மாற்றி ஏதோ தவறுதலாக போனதுனால அது சரியாக நிறைய பேர் பார்க்கல. கண்டிப்பாக அதை பாருங்கள், அவங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்கள். ஸோ தேவையான கருத்துக்களை, தேவையான சரியான கேள்விகளை நம்ம கண்டிப்பாக பதிவு பண்ணுவோம். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.